வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் புதினா இலையில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். பாரம்பரியமாகவே உணவு முதல் கை வைத்தியம் வரை அனைத்திலுமே புதினா பயன்படுத்தப்பட்டு இருக்கு. இது நறுமணம் கமழக்கூடிய மூலிகை அப்படின்றதோடு அதிக ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகளும் ஆரோக்கிய நன்மைகளையும் அளிக்கக்கூடிய சிறந்த மருத்துவ குணம் இருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருளும் கூட. ஆயுர்வேத மருத்துவத்தில எல்லாம் புதினா இலைகளினுடைய பங்கு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்கும். சுவாச புத்துணர்ச்சி தரக்கூடியது புதினா. அதனால நம்ம தொடர்ந்து புதினாவை எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால் என்னென்ன மருத்துவ நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். புதினா வாய் சுகாதாரத்தை நமக்கு வந்து பராமரிக்கிறது. புதினாவில் கிருமி நாசினிகள் உண்டு. இது வந்து நாக்கு, பற்கள் மற்றும் ஈறுகளை வைத்து வாயில் பாக்டீரியா வளர்ச்சியை வந்து நமக்கு வந்து தடுக்கும். ஸோ புதினா கலந்த பேஸ்ட்டு, மவுத் வாஷு, பிற பல் பராமரிப்பு பொருட்கள் எல்லாம் தவறாமல் பயன்படுத்துவதன் மூலமாக அதில் வந்து புதினாவினுடைய இயற்கையான மூலக்கூறுகள் இருக்குது, மருத்துவ நன்மைகள் இருக்குது. அதனால் அது வாய் சுகாதாரத்தை வந்து பராமரிக்கும். ஸோ புதினாவை இலைகளை நீங்கள் மென்று சாப்பிடும் போதும் சுவாச புத்துணர்ச்சி கிடைச்சி ஈறுகளில் ரத்த கசிவு ஏற்படுவதோ அதன் மூலமாக பற்கள் வலுவடை வலு குறைந்து போவது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இல்லாமல் வாய் சுகாதாரம் வந்து பேணப்படும். அதனால் நீங்கள் வந்து புதினா இலைகளை பயன்படுத்தலாம். புதினா எடை இழப்புக்கு உதவிகரமாக இருக்கும். புதினாவில் இருக்கக்கூடிய செரிமான நொதிகள் மட்டுமின்றி இதனுடைய செரிமான செயல்முறை வந்து எடை இழப்புக்கும் ஹெல்ப் பண்ணும். உணவில் இருக்கக்கூடிய அனைத்து ஊட்டச்சத்துக்களையுமே உறிஞ்சி கொழுப்பாக மாற்றுகிறது புதினா இலை. அதனால உடல் ஆற்றலை பயன்படுத்துவதற்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ கொழுப்பு உள்ளடக்கத்தை உடல் சேமிக்காம புதினா வந்து பாதுகாத்துக்கொள்ளும். உடற்பயிற்சியோடு புதினாவையும் நீங்கள் இணைச்சிங்க அப்படின்னா எடை இழப்பு உங்களுக்கு வந்து சாத்தியமாகலாம். ஏன்னா உங்களோட நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள் வந்து உங்களுக்கு கொழுப்புகளாக வந்து படியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்புகள் எல்லாம் கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு புதினா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். புதினா சருமத்தை வந்து மேம்படுத்தக்கூடியது. புதினா சருமத்தை வந்து சுத்தம் செய்கிறது, சரும தொற்றுகளை குணப்படுத்துகிறது. பூச்சி கடித்தால் ஏற்படக்கூடிய தோல் அரிப்புக்கு நல்ல தீர்வாக புதினா இலை இருக்கும். கொசுக்கள், குளவிகள், தேனீக்கள் கடிக்கு கூட நல்ல தீர்வாக இருக்கும். இது வந்து சரும வீக்கத்தை வந்து தணிக்கும் புதினா கீரை. பருக்களையும் குறைக்கும். பருக்கள் மட்டும் கிடையாது, முகப்பருக்கள் குறிப்பாக அதன் மூலமாக ஏற்படக்கூடிய தோல் சுருக்கங்கள், வயதான தோற்றம் இது எல்லாத்தையுமே நீக்கி இளமை தோற்றத்தை கொடுக்கும். கண் கருவளையங்கள், பிளாக் சர்க்கிள்ஸ், கண் கரும் புள்ளிகள், பிளாக் பிம்பிள்ஸ் இது எதுவுமே இருக்காது. மின்னக்கூடிய பளபளப்பான சருமத்தை பெறுவதற்கெல்லாம் நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு தோற்றத்தை பெறுவதற்கு புதினா வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும். குறிப்பாக வந்து பார்த்தோம்னா புதினா தூக்கத்தை வந்து நமக்கு வரவழைக்கும். மந்தம், பதட்டம், மன அழுத்தம், சோர்வு போன்ற பிரச்சனைகளை சரி செய்வதற்கு புதினா எண்ணெயை தலையணையில் ஸ்ப்ரே செஞ்சிடலாம். இது வந்து நிம்மதியான தூக்கத்தையும் மன அழுத்தத்தையும் நமக்கு வந்து கொடுக்கும். அதாவது இது வந்து நிம்மதியான தூக்கத்தை கொடுத்தும் மன அழுத்தத்தை வந்து குறைக்கும். புதினா நிறைந்த சிவிங்கம் அல்லது புதினா இலைகளை வந்து மென்று சாப்பிடுவதன் மூலமாக நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய நினைவாற்றல் வந்து வலிமையாக நமக்கு வந்து இருக்கலாம். இது வந்து நினைவாற்றலை வந்து மேம்படுத்தும். அதாவது எதையுமே எளிதில் அணுகக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றையெல்லாம் நமக்கு வந்து கொடுக்கும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த மன அழுத்தத்தை நீக்கிக்கலாம். புதினா இலைகளை இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிட்டு படுத்தீங்க அப்படின்னாலும் இரவு உங்களுக்கு வந்து செல என்ன சொல்றது, இந்த தூக்க ஹார்மோன்கள் என்று சொல்லக்கூடிய ஹார்மோன்கள் வந்து சுரக்கப்பட்டு இயற்கையாகவே உங்களுக்கு வந்து தூக்கம் வர ஆரம்பிக்கும். புதினா வந்து சளி இருமலை வந்து நீக்கக்கூடியது. புதினா வந்து சளி இருமல் வராமல் தடுக்கிறத நன்றாக வேலை செய்யும். இது வந்து சளி வராமல் தடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். தொண்டையை பிரச்சனையை வந்து நமக்கு க்யூர் பண்ணும். தொண்டையில் வலி ஏற்படுவது, தொண்டையில் புண்கள் ஏற்படுவது, இதெல்லாமே சரி பண்ணிட்டு அதில் இருக்கக்கூடிய நச்சு கிருமிகள், தொண்டையில் சிக்கிருக்கக்கூடிய நுண் கிருமிகளால் தான் நச்சு கிருமிகளால் தான் நமக்கு இந்த மாதிரி பிரச்சனை ஏற்படுதுங்க இல்லையா? அதனால தொண்டை வலி, தொண்டை புண் சரி பண்ணி சளி இருமல் பிரச்சனையெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு புதினா இலையினுடைய ஊட்டச்சத்துக்கள், உயர்தர கிருமி நாசினி ஊட்டச்சத்துக்கள் ஹெல்ப் பண்ணுது. புதினா வந்து சுவாச பிரச்சனைகளை தடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். புதினாவில் இருக்கக்கூடிய வலுவான வாசனை மற்றும் மென்தோல் உள்ளடக்கமானது மூச்சு நெரிசலை சரி செய்யும். இது வந்து மூக்கு, தொண்டை, நுரையீரல், மூச்சு குழாய் நெரிசலை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். மேலும் சுவாச கோளாறுகள் கடுமையாக மாறுவதை தடுக்கும். இது வந்து ஆஸ்துமா நோயாளிகளுக்கு மிகவும் பயனுள்ளது. ஏன்னா அந்த பிரச்சனையை வந்து புதினா இலை வந்து சரி பண்ணி கொடுக்கும். ஆஸ்துமாவை வந்து அமைதிப்படுத்துவதற்கு, மூச்சு திணறல் பிரச்சனை சரி செய்வதற்கெல்லாம் புதினா இலை வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். புதினா வந்து குமட்டலை வந்து சரி செஞ்சிடும். பயணங்களின் போது புதினா குமட்டல் உணர்வை வந்து க கட்டுப்படுத்தும். இதை எதிர்கொள்வதற்கு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம என்ன பண்ணோம், அந்த அந்த பயணங்களின் போது நமக்கு வாந்தி வருதுன்னா, குமட்டல் உணர்வு ஏற்படுதுன்னா அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு புதினா எண்ணெய் கலந்த தண்ணீர் கேன் வந்து நம்ம எடுத்துக்கலாம். நீரை வந்து இது வந்து சுவையானதாக்கி கொடுக்கும். உடல் உஷ்ணத்தை தணித்து குளிர்ச்சியாகவும் நம்மளுடைய உடலை வைத்திருக்கும். அந்த பயணக்காலம் முழுவதுமாகவே உடலை வந்து சோர்வில்லாமல் குளிர்ச்சியாக வைத்திருக்கும். வாய்ந்து எடுக்கக்கூடிய குமட்டல் உணர்வும் இருக்காது. புதினா வந்து அதிக புத்துணர்ச்சி ஊட்டக்கூடிய தன்மை கொண்டிருக்கிறதால இந்த புதினா எண்ணெய் குமட்டலின் போது வரக்கூடிய தலைவலியை வந்து தவிர்க்கும், உடல் வெப்பநிலையை குறைக்கும். ஒற்றை தலைவலி, சாதாரண தலைவலி ரெண்டுத்தையுமே சரி பண்ணிடும். முக்கியமாக குமட்டல் உணர்வு, வாந்தி எடுக்கக்கூடிய உணர்வெல்லாம் உங்களுக்கு வந்து இருக்காது நீங்கள் புதினா இலையை எடுத்துக்கொள்ளும் போது. புதினா செரிமானத்திற்கு உதவிகரமாக இருக்கும். புதினா இலைகள் செரிமானத்திற்கு உதவிகரமாக இருக்கும். இது வந்து இப்போ அந்த புதினாவுடைய இலைகள் வந்து பசி மற்றும் செரிமானத்தை மேம்படுத்துவதற்கு சிறந்தது. இதனால் உமிழ்நீர் சுரப்பிகளை தூண்டி வலுவான நறுமணத்தை கொண்டு இருக்கிறதால நமக்கு செரிமானத்தை ஆரோக்கியமாக வைக்கும். குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா புதினாவினுடைய சுவை மொட்டுக்கள் சுத்தம் செய்வதால் இது வந்து அஜீரணம் ஏற்பட்டால் வயிற்று கோளாறுகளை தீவிரமாக்காமல் பாதுகாத்துக்கும். குடல் அழற்சி பிரச்சனைகள் இருக்கும்போது புதினா இலைகளை டீ போட்டு குடிக்கலாம். ஸோ புதினா டீ, அந்த புதினா இலை டீ நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்காது. நீங்கள் உணவுகளை சாப்பிடுவீங்க, உணவுகள் வந்து செரிக்கப்படும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய உணவுகள் வந்து கழிவாக வெளியேற்றப்படும். ஸோ அதனால் செரிமானம் ஆரோக்கியமாக இருக்கும். செரிமான மண்டலம் தன்னுடைய வேலை மிகச்சிறப்பாக செய்கிறதுக்கு புதினா இலைகள் எடுத்துக்கலாம். தொடர்ந்து புதினா இலைகளை வாரத்தில் ஒரு தடவையாவது எடுத்துக்கொள்ளுங்க. கிடைக்கக்கூடிய நிறைய மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பையும் பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.